வணக்கம் காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு புதிய புக்கில் இயல் நான்கில் விரிவானம் ஆன்ற குடி பிறத்தல். இது கதை ஃபுல்லெல்லாம் பார்க்க போகிறது கிடையாது, ஜஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி வாங்க இதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனின் வாழ் வாழ்வையும் உயர்த்துவதில் கல்வி பெரும் பங்கு வகிக்கிறது. அப்படியே கேட்பாங்க ஒன் மார்க்கில். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் உயர்த்துவதற்கு டேஸ் பெரும் பங்கு வகிக்கிறது கல்வி. புதிய செய்திகளை கற்பது மட்டும் கல்வி என்று மனிதனின் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நற்பண்புகளை வெளிக்கொண்டு வருவதும் அவனது வாழ்வில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதும் கல்வியின் நோக்கங்களாகும். கல்வியினுடைய நோக்கம் அப்படின்னு எதை சொல்கிறாங்க, எது இங்கே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மனிதனுடைய உள்ளத்தில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன், ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஒருத்தர் வந்து சிறந்து விளங்குவான். ஸோ திறமை இல்லாத மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு திறமை இருக்கும். ஸோ அதுதான் சொல்கிறாங்க, மனிதன் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நல்ல பண்புகளை வெளிக்கொண்டு வருவது அவனது வாழ்வில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதும் கல்வியினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஒரு மாணவன் உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது என்பதை பற்றி சொல்கிறதுக்கு தான் இந்த கதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்ற குடிப்பிறத்தல், இது வந்து கதை ஃபுல்லாகவும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நான் முன்ன சொன்ன மாதிரியே ஜஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். சரிங்களா? இந்த இந்த திருக்குறள் பாருங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பண்புடைமை என்கின்ற அதிகாரத்தில் வந்து இந்த இது கொடுத்துருக்குறாங்க. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இந்த குறள் கொடுத்துட்டு இது வந்து எந்த அதிகாரத்திலிருந்து கேட்டுருக்குறாங்க அப்படின்னா பண்புடைமை. சரிங்களா? ஆண் அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இது வந்து பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்திலிருந்து கொடுத்துருக்குறாங்க. ஆன்ற ஆன்ற குடிப்பிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடம் இருந்து பிறக்க வேண்டும் என்பதாக நான் பொருள் சொல்ல துணிந்தேன். அதற்காக அத்தோடைய ஆன்ற குடிப்பிறத்தல் என்று, அதாவது இங்கே சிறந்த குடினா நாம் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு மனுஷன் வந்து ஒரு பையன் வந்து எப்படி அவனுடைய ஜனநாயகத்தில் எப்படி அவன் உயர்ந்த உயர்ந்த நிலைக்கு வரணும், சரிங்களா? அதை பற்றி இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதா வந்து இங்கே சிறந்த குடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்ற குடி பிறத்தல், இது எதுவும் இல்லை, ஆன்ற குடி பிறத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஆப்ஷன் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷன் ஒன்று ஆப்ஷன் ரெண்டுன்னு கொடுத்துட்டு சிறந்த குடி உன்னிடம் பிறக்க வேண்டும் அப்படின்னு ஆப்ஷன் ஒன்றுலேயும் மற்ற எதுனா வேறு ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு இதில் எது வந்து ஆன்ற குடி பிறத்தலுக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டான்னா சிறந்த குடி உன்னிடம் இருந்து பிறக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொ போடணும். கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இது மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம். அதற்காக அத்தொடரை ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நூல்வெளி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஸ்ட்ரைட்டாக நூல்வழி பி சா குப்புசாமி சிறுகதை ஆசிரியர்கள் ஒருவர். பி அதாவது இந்த ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற இந்த விரிவானத்தை வந்து யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி சா குப்புசாமி. சரியா? இவர் தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியுள்ளார். ஸோ ஜெயகாந்தனுக்கும் இவருக்கும் வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ஸோ ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அது ஒரு கூட வந்து நெருங்கி பழகிறதுனால அவருடைய பெயர்லேயே வந்து ஒரு நூலை எழுதியிருக்கிறார், ஜெயகாந்தனோடு பல்லாண்டு. ஸோ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பி எஸ் ஆர் குப்புசாமி அப்படின்னு நம்ம ஆப்ஷனில் கரெக்டாக டிக் அடிக்கணும். இவர் எழுதிய ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்பு என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரினுடைய குறிப்பு அப்படின்ற ஒரு நூலிலிருந்து இந்த ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற இந்த விரிவானத்தை நம்மளுக்கு தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னா குப்புசாமி, இது ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுங்க. குப்புசாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெகுளியாக இருப்பார். சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஜெயகாந்தனோடு நெருங்கிய தொடர்பு இருந்ததுனால ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்ற நூலை எழுதினார். சரிங்களா? அவர் வெகுளித்தன்மை போக்கிறதுக்காக ஜெயகாந்தன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து இந்த குடியில் நீ எப்படி உயர வேண்டும் அப்படின்றத பற்றி நான் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுனால தான் ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அதனால் ஆன்ற இதை நீ யூஸ் பண்ணிக்கோ, எப்படியெல்லாம் வந்து இந்த ஜனநாயகத்தில் நீ வளரணும் அப்படின்னு ஜெயகாந்தன் சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நீ நடந்துக்கோ அப்படின்னு வந்து ஜெயகாந்தன் குப்புசாமி கிட்ட சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ இவர் அதுக்கடுத்தது இவர் அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்பு என்னும் நூலிலிருந்து இந்த ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற நூலை வந்து இங்கே தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோனை பற்றின தகவலை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் this video.